ஒரு ஆறு புரண்டு ஓடுது. அந்த ஓரத்துல ஒரு தவளை இருக்கு. நாம எல்லாம் தான் அந்த தவளை, ஓகேவா? பக்கத்துல ஒண்ணு வந்து நிக்குது. அது திரும்பி பார்த்தா தேளு. தேள் சொல்லுது, மிஸ்டர் ஃப்ராக், என்ன உன் முதுகுல ஏத்திட்டு இந்த ஆத்தை கடந்து விட்டுற. அது சொல்லுது, நான் மாட்டேன். தேள் கேட்டுச்சு, ஏன்? நீ என்ன கொட்டிட்டேன்னா நான் செத்துருவேனே, லூசா நீ? நான் ஏன் உன்னை கொட்ட போறேன்? நான் கொட்டினேன்னா நானும் தானே சாவேன். ஆமா இல்ல, பாயிண்ட் ஓகேன்றுச்சு. சரி வா, கொட்டக்கூடாதான், கொட்டினோம் ரெண்டு பேரும் செத்துருவோம், ஜாக்கிரதை. முதுகுல ஏத்திக்கிருச்சு. இப்போ பயணம் தொடங்குது. நடு ஆத்துல போயிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னு தெரியல, தேளு டொங்குன்னு கொட்டிருச்சு. இப்போ தவளையும் தேளும் சாகுது. சாகும்போது தவளை கேட்டுச்சுங்க ஒரு கேள்வி, ஏன் என்ன கொட்டுன? நான் அன்பா தானே வந்த உன் கூட, உன்னை காப்பாத்தணும் தானே, என்னை ஏன் கொட்டுன? இந்த கேள்வி எல்லாம் சாதாரண கேள்வி. தேள் தந்த பதில் தான் நமக்கு பாடம். தேள் சொல்லுச்சான், நான் கொட்டணும்னு கொட்டல, கொட்டுறது என் இயல்பு. நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்களோட தான் வாழ்ந்தாகணும்.